வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பேசிக் தியரி அண்ட் ஃபைனல் தியரியில் எந்த ஒரு பதற்றமும் இல்லாமல் குழப்பமும் இல்லாமல் ஃபஸ்ட் டைமே எப்படி பாஸ் ஆகிறங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோ மூலியமாக ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைய பாருங்கள். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே டிப்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். எப்படி நம்ம வந்து எக்ஸாம் எழுதணும், எப்படி நம்ம படிக்கணும், படிக்கிற கொஸ்டின் மறக்காமல் எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறங்கிறத நான் தெளிவாக சொல்லுவேன். ஸோ அந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், ஃபஸ்ட் டைமே நீங்கள் வந்து பாஸ் ஆகிடலாம். ஸோ அதை எப்படி நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறங்கிறத நான் இந்த வீடியோ மூலிமா தெளிவாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல்னு கொடுத்து எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கொஸ்டின் படிக்கும் பொழுது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. ரீட் பண்ணிவிட்டு அடுத்து என்ன சாய்ஸுங்கிறத நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா, ஒரே கொஸ்டின்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேட்பாங்க. ஆனால் வந்து ஆன்சர்ஸ் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து கன்ஃபியூஷன் ஆகி தப்பாக ஆன்சர் பண்ணிடுவீங்க. ஸோ அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். நிறைய பேர் வந்து பண்ணுற தப்பே இதுதான். நிறைய பேர் கமெண்டில் வந்து சொல்லியிருக்காங்க, 44 மார்க் எடுத்துட்டேன் ப்ரோ, ஒரு மார்க்னால ஃபெயில் ஆகிட்டேன் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ரொம்ப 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 கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், கொஸ்டினை நல்லா ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஆல்ரெடி நிறைய வீடியோ மூலிமா சொல்லியிருக்கேன், எப்படி எப்படி நம்ம வந்து கொஸ்டின்ஸை வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுங்கிறத வந்து நான் தெளிவாக சொல்லியிருப்பேன் வீடியோவில், நிறைய வீடியோவில். ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கெல்லாம் நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், மறக்காம போய் பார்த்துக்கோங்க. எந்தெந்த கொஸ்டினில் குழப்பங்கள் வரும், எந்தெந்த கொஸ்டின் நம்ம வந்து தப்பாக ஆன்சர் பண்ண வாய்ப்புகள் இருக்குது அதிகம் அப்படிங்கிறத பற்றி நான் தெளிவாக அந்த வீடியோ மூலிமா சொல்லியிருப்பேன். ஸோ அதை பற்றி நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, நான் அந்த கொஸ்டின்ஸ்லாம் வெப்சைட்டில் எப்படி நம்ம வந்து போய் படிக்கிறதுங்கிறது அந்த வீடியோ மூலிமா நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். அடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேசிக் தியரியோ இல்லை ஃபைனல் தியரியிலையோ ஃபஸ்ட் டைமே ஃபெயில் ஆகிட்டீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 44 மார்க் 43 மார்க் எடுத்து ஃபெயில் ஆகிட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் ரீடெஸ்ட்டை புக் பண்ணுவீங்கல்ல, அதுக்கு வந்து டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப லாங்காக இருக்கும். அதாவது 2 மாதம் ஆகலாம், 2.5 மாதம் ஆகலாம். வெயிட் பண்ணி தான் நம்ம வந்து மறு டெஸ்ட்டு எழுதுறாப்புல வரும். ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் driving licence எடுக்கிறனால உங்களுக்கு டேட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து நல்லா படிச்சிங்கன்னா ஃபஸ்ட் டைமே பாஸ் ஆயிடலாம். நம்ம வீடியோஸ்லாம் நீங்கள் நல்லா பாருங்கள். பார்த்துட்டு அதில் எந்தெந்த கொஸ்டின்லாம் மிஸ்டேக் வருங்கிறத நான் தெளிவாக சொல்லியிருப்பேன், அதையும் போய் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு அடுத்து நான் அந்த வெப்சைட்டில் போய்ட்டு எப்படி நம்ம வந்து அதாவது ட்ரையல் டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணுறங்கிறத நான் வீடியோஸ் மூலியமாக சொல்லியிருப்பேன். ஸோ அதையும் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து டெஸ்ட்டுக்கு போகும்பொழுது உங்களுக்கு எந்த ஒரு பதற்றமும் இல்லாமல் ஃபஸ்ட் டைமே பாஸ் ஆகிறது மாதிரி உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் டேட் அன்னைக்கு, அதாவது நீங்கள் டெஸ்ட்டு எழுத போகிறீங்கள எக்ஸாமு, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி லாகின் பண்ணி போகிறது அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லிடுவாங்க. அதுபடி நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் கொஸ்டின்ஸ் வரும். அந்த கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து லாங்குவேஜ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். தமிழ் வேணால் தமிழ் கொடுத்துக்கலாம், இங்கிலீஷ் வேணால் இங்கிலீஷ் கொடுத்துக்கலாம். அந்த டயத்தில் நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். சில பேர் நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ப்ரோ நான் என்ரோல் பண்ணும் பொழுது என்ன லாங்குவேஜ்னு சூஸ் பண்ணிக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படியெல்லாம் தேவை கிடையாது. என்ரோல் பண்ணும்போது ஜஸ்ட் நீங்கள் ப்ரைவேட்னா ப்ரைவேட்டு, ஸ்கூல்னா ஸ்கூல் மூலிமா நீங்கள் என்ரோல் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டைம் பொழுது தான் நீங்கள் வந்து அந்த லாங்குவேஜ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் தமிழ் வேணால் தமிழ் கொடுத்துக்கலாம், இங்கிலீஷ் வேணால் இங்கிலீஷ் கொடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறம் எண்டு டெஸ்ட்டு கொடுப்பீங்களா, அந்த எண்டு டெஸ்ட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக நம்ம வந்து சூஸ் பண்ண கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லாஸ்ட்டாக வந்து எண்டு டெஸ்ட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு உடனே ரிசல்ட் வந்துடும். பாஸ்னா க்ரீன் கலரில் வரும், ஃபெயில்னா ரெட் கலரில் வரும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. நான் இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து 50 கொஸ்டினையும் எழுதி ஏதாவது ஒரு 2-3 கொஸ்டினோ 4 கொஸ்டினோ தப்பாக சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, ஸோ அந்த லாஸ்ட் டைமில் உங்களுக்கு வந்து ஞாபகம் வந்து அதை கரெக்டாக ஆன்சர் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, நான் வந்து டெஸ்ட்டு எழுதும் பொழுது அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின், அதாவது நான் சூஸ் பண்ண கொஸ்டினை நான் வந்து பார்க்கல. அதனால தான் எனக்கு வந்து ஒரு மார்க் போனது. அது என்ன கொஸ்டின்னு இது வரைக்கும் எனக்கு தெரியலை. எந்த கொஸ்டின் நான் தப்பு பண்ணேங்கிறது என்னால் கெஸ் பண்ண முடியல. ஸோ அதனால தான் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து 44 மார்க்கில் ஃபெயில் ஆகிறேன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து நீங்கள் ப்ரீவியஸ் இதை பார்த்துட்டு அந்த 6 கொஸ்டினில் ஏதாச்சும் ஒரு கொஸ்டினாவது நீங்கள் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து சொல்கிறது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தப்பெல்லாம் நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கனாலே ஃபஸ்ட் டைமே பாஸ் ஆகிடலாம், பேசிக் தியரியோ இல்லை Final theory. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ மூலியமாக நான் என்னென்ன தப்பு பண்ணேன், நீங்கள் என்னென்ன தப்பெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து தெளிவாக பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் driving licence அப்ளை பண்ணி கிளாஸ் போகிறாங்கன்னா நம்ம வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.